நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு நேத்திலேருந்து ஒரு செய்தி, நடிகை கஸ்தூரி அதிரடி கைது. அதிரடி கைது பண்ணுற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க? சரி, ஒரு மேடையில், ஒரு சமூகம் சார்ந்த ஒரு மேடையில் அவங்க பேசும்போது சில வார்த்தைகளை தவறாக பிரயோகித்து விட்டார்கள். தவறு, பேசக்கூடாது. அந்த செய்தி அந்த அளவே முடிந்துவிட வேண்டிய விஷயந்தான். அந்த செய்தியை அதிகப்படுத்தி பிரபலப்படுத்துவதால் பல பிரச்சனைகளை உருவாக இருந்தது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கஸ்தூரி அவங்க பேசுகிறத பார்த்தா உள்நோக்கம் இருக்க மாதிரி தெரியல. அவங்க ஏதோ அதீதமான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஆர்வக்கோளாறுல பேசுன மாதிரி தான் இருக்குது. அதே சமயங்களும் விளக்கம் ஒன்று கொடுக்குறாங்க. அவங்க விளக்கம் கொடுக்கும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாமல் விளக்கம் கொடுக்குறாங்க. அதில் என்ன தெரியுதுன்னா, அவங்க ஒரு சரியான சிந்தனையில் அவங்க பேசலை. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்கணும், அவங்க பேசுனது அவங்களே ஒரு தடவை பார்த்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தா, விளக்கம் கொடுத்துருந்தா அந்த விஷயம் அதோடு முடிஞ்சு போயிருக்கும். அதே சமயங்களில் ஒரு போலீஸ் வழக்கு பதிவு பண்ணும்போது 41A ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அவங்க அழைச்சி விசாரித்து அவங்க அங்கே ஆஜராக இருந்தாலும் இந்த வழக்கு பெருசு இல்லை. சரி, இதுவும் இல்லை. இவங்க முன்ஜாமீன் கேட்டு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க, மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனு மீது விசாரிக்கிற நீதியரசர் அவர்கள் மீது கடுமையாக கண்டிக்கிறார்கள். ஆமாம், இதுமாதிரி சார் தவறு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அரசாங்கம் பக்கத்துலேருந்து போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, இங்கே தமிழர்கள் வந்து திருப்பதிக்கு போக வேண்டியது இருக்குது, அதனால் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்துடும், அதனால் வந்து இவங்க பேசுகிறது வந்து அபாயகரமானது, இவங்க வெளியே இருந்தால் நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணம் தெலுங்கு பேசக்கூடிய நம்ம ஆந்திர பிரதேச மக்களுக்கு நிச்சயமாக இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இவங்க ஒரு விஷயத்தை இன்டைரக்டாக உருவாக்க பார்க்குறாங்க. அதாவது தெலுங்கு தேச மக்கள் இந்த மாதிரி, தெலுங்கு மக்கள் வந்து இந்த மாதிரி தவறாக எடுத்துக்கிட்டு இதுக்கு நம்ம தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்துவார்கள் என்ற போல சொல்வதே மிகவும் தவறு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகு இதை பற்றியே டெய்லி வீடியோ போட்டு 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 தான் இதை இப்படிப்பட்ட பிரச்சனையை, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத எல்லாருக்கும் போய் சேர்க்குறாங்க ஊடகம். இது ஊடகத்து மேலே தான் வழக்கு போடணும். ஏன்னா இவ்வளோ விஷயத்தை தேவையில்லாமல் பெருசாக்கி அதை வந்து ஊதி பெருசாக்கி மக்கள் மனசில் ஒரு பிரச்சனையை, ஒரு வேறுபாடை உருவாக்குற செயலை செய்கிறதே இந்த ஊடகம்தான். அதே மாதிரி அந்த விஷயத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க, ஓகே. அது மிகப்பெரிய அதிசயமாக பெரிய குற்றவாளியை பிடிக்கிற மாதிரியான போலீஸார் இதில் பண்ணுறதும், இது சம்பந்தமாக அந்த ஊடகங்கள் அதை பற்றி விவாதம் பண்ணுறதும் இதெல்லாம் தேவையற்ற செயல். இந்த நாட்டில் எவ்வளோதோ விஷயம் இருக்குது, எவ்வளோதோ செய்ய வேண்டிய விஷயம் இருக்குது, பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தை கண்டனத்தோடும் அலட்சியப்படுத்திட்டு போயிருந்தாலே அது அன்றோடு போயிருக்கும். இப்போ தேவையில்லாமல் பேசி கஸ்தூரி அவர்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு தெரியல, அவர்கள் சரியான செயல் அணுகாதனால அதை மட்டும் வச்சுக்கிட்டோம். இன்னொன்று, அவங்க ஒரு பிராமண சமுதாயத்துக்கே அதிகாரி இல்லை, அவங்க தான் அத்தாரிட்டியும் கிடையாது. ஒரு கூப்பிட்டுருக்காங்க, நடிகைன்ற முறையில் கூப்பிட்டுருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க. அதனால் வந்து துவேஷத்தை பிராமண சமுதாயம் எதுவும் துவேஷத்தை உருவாக்குற மாதிரியான பேசுகிற அந்த ஊடகங்களும் இதெல்லாம் நிறுத்திக்கணும். இது மாதிரி விஷயங்கள் இல்லாமல் சமுதாயத்தில் ஒற்றுமையோடும் அன்போடும் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். நல்ல வார்த்தை இருக்கும்போது தேவையற்ற அவதூறான கெட்ட வார்த்தையை அவசியமற்ற வார்த்தையை பேசுவதை தவிர்த்தாலே போதும். வள்ளுவர் சொல்வது போல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்கிறப்ப நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்தி ஒற்றுமையை வளப்படுத்தி நன்றாக இருக்க வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். நன்றி.